யாரும் அழுத்தமாக குத்தியது போல் ஒரு பெரும் அதிர்ச்சி உமா எனக்கும் அதே நிலைதான் எதனால அப்படி உன் இளையமைந்தன் ஆறு முகன் இருக்கிறானே அவன் நான் முகனோடு விளையாடுகிறான் என்ன விளையாட்டு சத்துக்கு புலன் சொல்லத் தெரியாத பிரம்மனே உரடியாக தலை இறக்கி அடைத்து வையுங்கள் தம்பி அண்ணா நீங்கள் பேசாமல் இருங்கள் முருகா என்ன விளையாட்டு என்னை அடைத்து வைத்தால் படைக்கும் தொழில் என்ன ஆவது அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் நீ சற்று ஓய்வு பெறும் இழுத்து செல்லுங்கள் பிரம்மனை வேண்டாம் நானே போறேன் முருகா இப்படிப்பட்ட விளையாட்டே வேண்டாம் இந்த விவரம் தந்தைக்கு தெரிந்தால் பெரிதும் உன் மீது ஆத்திரப்படுவார்கள் ஒரு காலம் இல்லை பிரணவத்திற்கு புரசுல்ல தெரியாத பிரம்மனை

ஒரு தத்துவ நாடகம் ஆடுகிறார் உன் தந்தை அதற்கு தலையவன் தகப்பனா பிள்ளையா என்று சற்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் சமாதானம் கூறினாலும் படைக்கும் தொழிலை மேற்கொண்ட நான் முகனை நீ சிறை அடைத்தது மாபெரும் தவறு தந்தையே தங்கள் தூண்டிய நான் ஒருத்தாரும் தவறு செய்யவே மாட்டேன் வேலத்தை கற்று மறந்தவன் அவை பிறருக்கு எடுத்து உபேசிக்காதவன் கூறினேன் அதை இல்லை என்று யாரும் மறுத்தார்கள் இப்போது உங்கள் வாக்குக்கு உயர்வு கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் வேதத்திற்கு விளக்கம் சொல்ல தெரியாத நான் உங்களை சிறையில் அடைத்தேன் இது நீ சிறுபிள்ளை பிரணவத்துக்கு பொருள் கூறினால் உனக்கு புரியுமோ புரியாதோ என்று பிரம்மன் மௌனமாக இருந்திருக்கலாம் அல்லவா அறியாத பிள்ளை தெரியாத விஷயத்தை கேட்டால் அமைத்து வரைந்த பெரியோர் அவை எடுத்து சொல்ல வேண்டியது கடமை அல்லவா சொன்னாலும் உனக்கு புரியாத

ஐந்தெழுத்து சரவண பவையந்து எனக்கு ஆர எடுத்து போதுமா இன்னும் விளக்கம் தேவையா ஆஹ் உல்லாத பிள்ளைனு சரி வேறட்டை சொல்லு இதனே உம் அவரு